வாங்க கம கமன்னு ஒரு காடை வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காடை வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: 2 வெங்காயத்தை கட் பண்ணிக்கணும், 2 தக்காளி, ஒரு பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் இஞ்சி, 6 காடை வாங்கி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கசகசா சேர்க்குறேன். சிக்கன் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். பட்டை, கிராம்பு, அன்னாசிக்காய், பெருஞ்சீரகம், பிரியாணி இலை எல்லாத்தையும் சேர்த்து பொரியட்டும்ன்ட்டு அதுக்குள்ளே மிக்சியில் இஞ்சி பூண்டு சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இப்போ அது கூட 4 பாதாம், 4 முந்திரியை சேர்த்து ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், 2 வெங்காயம் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தாலும் அதில் ஒரு ஒரு பங்கை போட்டு நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே பொரிஞ்சிட்டு இருக்கிற பட்டை கிராம்பு கூட மீதி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பொன் நிறமாக வறுப்பட்டதும் அதோட தக்காளியையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ப்ரௌனிஷ் கலரில் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அதோட தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க அந்த மசாலாவை அதோடு சேர்த்து நல்லா வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டோன்னு விட்டுறணும். இப்போ இதில் வாஷ் பண்ணி வச்சுருக்க காடையை சேர்த்துடலாம். காடையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். காடையை சேர்த்தாச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இதோட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். அதோட இந்த காடை முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தண்ணியும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடலாம்.
காடைக்கும் சிக்கன் வேகிற டைமே போதும். தட்டு போட்டு மூடி வச்சு பாருங்கள், நல்லா கொதிக்குது. சுவையான காடை வறுவல் ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. காடை கிரேவிக்கு சுவை கூட்டுறதே அந்த முந்திரியும் பாதாமும், அதை போட மறந்துடாதீங்க.